ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, நாளை காலை உனக்கு நல்லதொரு திருப்பம் கிடைக்கும் என் செல்லமே. இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. உன் கவலையும் மட்டும்தான் உன்னை பலவீனமாக காட்டும். உன் கண்ணீரும் உன் கவலையும், புரிகிறதா? ஆகவே எந்த ஒரு இடத்திலும் நீ அழுவதாலும் சோர்ந்து போவதாலும் ஒன்று நடக்கப் போவதில்லை. ஏனென்றால் நடக்க வேண்டியதுதான் நடக்கும். கண்டிப்பாக அது நடக்காமல் இருக்காது. ஆகவே எதையும் அழுது சுமப்பதை விட ஏற்று சுமப்பது உனக்கு சிரமம் இல்லாமல் இருக்கும். புரிகிறதா? தைரியமும் தன்னம்பிக்கையும் தான் ஒரு மனிதனை உலகத்தில் வாழ வைக்கும் என்ற உண்மையை உணர்ந்து கொள். இழப்பு என்பது தாங்க முடியாத ஒன்றுதான். அதன் வேதனைகளை சொல்லி மாளாது. ஆனால் அதை தாங்கிக் கொண்டுதான் வாழ்ந்தாக வேண்டும். இது ஒரு கடின இலக்குத்தான் என் செல்லமே. உன் மனதை பக்குவப்படுத்தி கொண்டால் எந்த ஒரு துன்பமும் உன்னை நெருங்காது. உனது இரக்க குணம், பிறருக்கு உதவ வேண்டும் என்கிற உன்னதமான மனோபாவம், இந்த நிலையிலும் பிறர் கஷ்டப்படுவதை சகிக்காத மனம், இருக்கும் இடத்திற்கு உண்மையான விசுவாசத்துடன் நடந்து கொள்ள வேண்டும், நீதி நேர்மையை பின்பற்ற வேண்டும் என நினைத்து அதன்படி நடந்து வந்தாதான் நான் கீழான நிலைக்கு இறங்கி நொந்து போய் விடுகிறேன், எனக்கு நீதான் ஆறுதல் சொல்ல வேண்டும் என நினைக்கிறாய் நீ. உண்மைதான், அப்படி நடக்கும் என்பது உண்மைதான். ஆனால் அதற்காக நீ அந்த விஷயத்தை எல்லாம் செய்யாமல் இருக்கக்கூடாது. நீ உன் மனசாட்சிக்கு உன் நெஞ்சை தொட்டு எந்தெந்த விஷயங்களை எல்லாம் அநியாயம் என்று நினைக்கின்றாயோ அதையெல்லாம் நீ செய்தால் நிச்சயமாக அது நல்லதாகத்தான் இருக்கும். அது செய்த பிறகு கஷ்டம் வருமே, துன்பம் வருமே என்று யோசிப்பதை தவிர உன்னுடைய மனசாட்சிக்கு அது நல்லதா கெட்டதா என என்று உன் ஆழ் மனதிற்கு தெரியும். அது உடனே அதை தெரிந்தும் அதை செய்யலாமா வேண்டாமா என்ற கேள்வி உன் மனதில் எழும். ஆனால் அந்த நேரத்தில் நீ எந்த முடிவை எடுக்கிறாயோ அதுதான் உன்னுடைய வாழ்க்கையே திசை திருப்பக்கூடிய மிகவும் பெரிய சக்தி வாய்ந்த ஒரு முடிவு.
அனைவரும் இந்த இடத்தில்தான் தவறுகிறீர்களே தவிர மற்ற அனைத்து இடத்திலும் மிகவும் சரியாக தங்களுடைய வாழ்க்கையில் சரியாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். வாழ்க்கை வாழ்வது என்பது வேறு, முடிவு எடுப்பது என்பது வேறு. யார் வேண்டுமானாலும் வாழ்க்கையில் வாழ்ந்து விடலாம், வாழ்க்கையை வாழ்ந்து விடலாம். ஆனால் முடிவு எடுப்பது என்பது மிகவும் கடினமான விஷயம். இந்த முருகப்பெருமான் சொன்ன அறிவுரையை கேட்டு நட. உனக்கானது எல்லாவற்றையும் நான் அருள்பாலிப்பேன். இது முருகனின் அருள் வாக்கு. இதோ உனது நீண்டகால போராட்டத்திற்கு நாளை காலை நல்ல பொழுதாக விடிந்து அதைக்கெல்லாம் நிறைவு காலத்தை நீ வந்துவிட்டாய். உன் தியாகத்திற்கான பலனை இனி நீ தாராளமாக அனுபவிக்கப் போகிறாய். கண்ணீரோடு, ஆம் செல்லமே, கண்ணீரோடு காத்திருந்த நீ இனி மன நிறைவு பெறப்போகிறாய். உன் பொறுமையையும் நம்பிக்கையும் நான் மனதார ஏற்றுக்கொள்கிறேன். நான் அதற்கான பலனோடும் உன்னிடம் வரப்போகிறேன். அவர் என்ன சொன்னார், இவர் என்ன சொன்னார் என்று ஏதோ வழிகளை தேடி உனது நம்பிக்கையை இழந்து வாழ்க்கையை வாழாதே. யாரையும் நீ தேடி ஓட வேண்டிய அவசியம் உனக்கு இருக்காது. ஏனென்றால் இந்த முருகப்பெருமான் உன் கூடவே இருக்கிறேன் அல்லவா? உனக்கு இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் எல்லாம் நல்லதே நடக்கும். இந்த உலகில் சிலர் எப்போதும் மற்றவர்களை காயப்படுத்துவதையே வேலையாக கொண்டுள்ளார்கள். நான் இருபத்தி நாலு மணி நேரம் என்று சொன்னது நாளை பகல் பொழுதுதான். நிச்சயமாக அந்த பகல் பொழுதில், நாளை பொழுதில் உனக்கு எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. சிலர் எனக்கு காயப்படுத்துகிறார்களே முருகா என்று வேதனைப்படுகிறாய். மனதைரியத்தோடு உன்னுடைய ஆற்றலை தேவையற்ற இவர்களிடம் வீணாக்காதே. இதுவரை உன் மனதில் இருந்த வலிகளும் வேதனைகளும் துக்கங்களும் தோல்விகளால் மனம் பரிதவித்தது எல்லாம் முடிவுறும் காலம் வந்துவிட்டது. நிச்சயமாக நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. சந்தோஷமும் அழகாய் பூத்து குலுங்கும் நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடியப் போகிறது. உன்னை ஏளனமாக பார்த்து நின்றவர்கள் முன்னால் உயர்ந்து நிற்கப் போகிறாய். தடைகளை தகர்த்து எறிந்து வெற்றி பெறப் போகிறாய். கவலைப்படாதே. நீ உன் வாழ்க்கையில் நீ என்ன செய்ய விரும்புகிறாயோ அதை மன தைரியத்தோடு பிறருக்கு தீங்கு ஏற்படாத வண்ணம் செய். உன் மனம் விரும்பும் உறவை நிச்சயமாக அந்த விஷயத்தில் உனக்கு நான் அனுப்பி வைப்பேன். உன் போராட்டமான வாழ்க்கையை இனிப்பாக மாற்றப் போகிறேன். உன்னை காயப்படுத்தியவர்களும் உன்னை வேண்டவே வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்தவர்களும் உன்னை விட்டு பிரிந்தவர்களும் இதோ உன்னை பற்றி புரிய வைத்து உன்னை தேடி வர வைக்கப் போகிறேன். தைரியமாக இரு. இந்த முருகப்பெருமான் சொல்வது என்ன தெரியுமா?
உனக்கு உன்னை நல்ல உயர்ந்த நிலைக்கு உயர்த்தப் போகிறேன். நீ என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்ற அறிவுரையை உனக்கு சொல்லப் போகிறேன். நிச்சயம் உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் விரைவில் முடிவுக்கு வந்துவிடும். உன்னை தேடி நல்லதொரு செய்திகள் விரைவில் வரும். பிறகு உன் உள்ளமும் இல்லமும் மகிழ்ச்சி அடையும். இந்த முருகப்பெருமானின் வாக்கு என்றும் தவறியதில்லை. கலங்க வேண்டாம். மனிதர்களின் ஆட்டம் எல்லை மீறும்போது இந்த முருகப்பெருமானின் ஆட்டம் தொடங்கும். நீ துவண்டு போகும் சமயத்தில் யாரும் துணை இல்லை என்று வருந்தாதே, கலங்காதே. இதோ உனக்கு துணையாக இந்த முருகப்பெருமான் ஏதோ ஒரு உருவில், ஏதோ ஒரு வடிவில் நான் வருவேன். உனக்கு அருள்பாலிப்பேன், காட்சி தருவேன். நீ மனசாட்சிப்படி வாழ்ந்தாலே போதும். எப்போது உயர்ந்த இலக்குகளை மட்டுமே குறிவைத்துக்கொள். நீ எதையெல்லாம் தேடுகின்றாயோ அது எல்லாம் நிச்சயமாக நாளை காலைக்குள் உனக்கு எல்லாம் கிடைக்கும். நீ எதையெல்லாம் நினைக்கின்றாயோ அது எல்லாம் நிச்சயமாக நடக்கும். இந்த முருகப்பெருமானை முழுமையாக நம்பு. நிச்சயம் வேறு ஒருவர் மூலம் உன் கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேறும் காலம் வந்துவிட்டது. என்னை அன்புடன் அழைப்பவர்களுக்கு ஒருபோதும் இந்த முருகப்பெருமான் ஏமாற்றத்தை தரமாட்டேன். ஆகவே இங்கு வாழும் எல்லோருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு ஒன்று உண்டு. உனக்கு பண கஷ்டம் தீரப்போகிறது. மன உளைச்சலுக்கு முடிவு வரப்போகிறது. உன் குடும்பத்தோடு மன மகிழ்ச்சியோடு நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. ஆம் செல்லமே, நாளைய பொழுது உனக்கு நல்லதொரு பொழுதாகத்தான் விடியப் போகிறது. நான் சொல்வதை நிராகரிக்காமல் நிச்சயமாக மன திருப்தியோடு நான் சொல்வதை கேள். நிச்சயமாக நீ நினைப்பதெல்லாம் நல்லதாகவே இருக்கட்டும். உன் மனம் மகிழும்படி மங்கள செய்தி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. ஆம் செல்லமே, இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே நடக்கும். ஆம், இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.